கௌரவ பாராளுமன்ற சபையில் இருக்கும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய அனுராதா ஜெயரத்ன அவர்கள் எம்பி அவர்களுக்கும் அவருடைய பத்து நிமிடங்களை எனக்கு தந்திருக்கிறார் முக்கியமான விடயங்கள் இந்த மே பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய தேசிய இனம் எங்களுடைய தமிழ் இனம் அழிக்கப்பட்டது அதை நாங்கள் ஒரு துக்கமர துக்ககரமான நாளாக கொண்டாடுகிறோம் வெற்றி நாளாக நீங்கள் உங்களுடைய போர் வீரர்களையும் நாங்கள் மதிக்கிறோம் உங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறோம் பிரபாகரன் அவர்கள் கூட உங்களுடைய போர் வீரர் ஒருவரை கூட உடுப்பை கலட்டியோ அல்லது சரணடைந்த ஒரு போர் வீரரை துவக்க சுட்டோ இந்த வரலாறுகளும் இல்லை அவற்றை நான் சொல்லிக்கொண்டு மிக முக்கியமான விடயத்துக்கு வருகிறேன்

புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மறுபடியும் பூசாவுக்கு அழைக்கப்பட்டு பூசாவிலே அவர் அங்கே மிகவும் தரமாக கவனிக்கப்பட்டு அதன் பிறகு ஐடிஎன் அல்லது ஐடிஎன் தொலைக்காட்சியிலே அவர் சொல்லியிருப்பார் அங்கே இந்த கொலையும் நடக்கவில்லை அங்கே யாருமே சாகவில்லை மக்கள் இறக்கவே இல்லை எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு மிகப்பெரிய கோடாளி என்பது இந்த வைத்தியர் சங்கமுத்து சத்யமூர்த்தி அவருடைய அந்த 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 எங்களுடைய கொலைகளை செய்த அந்த அரசாங்கம் உங்களுக்கு போது எதிராக இருக்கின்ற அந்த எதிர்கட்சியில் இருக்கிற அரசாங்கம் எங்களுடைய மக்களை ஒன்று ஒன்றொன்றாக கொலை கொலை செய்து எங்களை உடுப்பில்லாமல் எங்களுடைய பெண்களை உடுப்பில்லாமல் ரேப் பண்ணி சுட்டு சாக்கொண்ட வரலாறுகள் ஒரு இனப்படுகொலை நடந்த வரலாறுகள் எங்களுடைய உடல்கள் உயிரோடு அப்படியே பில்டோசர் போட்டு மூடப்பட்ட வரலாறுகள் வீடியோக்கள் சேனல் ஃபோவிலே தெளிவாக வந்திருக்கிறது அந்த இனப்படுகொலைக்கு அரசாங்கத்திற்கு சார்பாக நின்றவர் தான் இந்த தங்கமுத்து சத்தியமூர்த்தி என வைத்தியர் இவர் தொடர்பாக இன்றைய தினம் நான் ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கேள்வி மூலமான விடைக்கு இவரிடம் நாங்கள் இவரை நீங்கள் அதாவது கடந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்க காலத்திலே இவர் ஒரு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாத ஒரு கன்சல்டன் அல்லாத ஒரு ஆக்டிங் கன்சல்டன் ஒருவரை கபினட் அரசாங்கம் இப்போது நீங்கள் ஊழல் என்று சொல்லுகின்ற அதே மஹிந்த ராஜபக்சனுடைய அரசாங்கம் இவரை ஒரு கபினட் அமைச்சராக இரு கபினட்டிலே இவருக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் எடுத்து ஜாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த எங்களுடைய இனப்படுகொலையை காட்டி கொடுத்ததற்காக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலைக்கு சாகும் வரைக்கும் ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக நியமித்திருக்கிறது அதன் பின்னர் இவருக்கு தேசத்திற்கு மகுடம் என்று பட்டங்கள் சூட்டப்பட்ட அரசாங்கத்தால் எங்களுடைய டயஸ்போராவினுடைய எங்களுடைய இதயமாக இருக்கின்ற தமிழ் மக்களுடைய உறவுகள் வெளிநாட்டில் இருந்து அரசாங்கம் உதவி செய்யவில்லை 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 என்று வெளிநாட்டில் இருந்து அவ்வளவு பணம் கோடான கோடி பணங்களை அந்த ஒரு வைத்தியசாலை நான் ஒரு வைத்தியசாலை அதிகாரி என்ற அடிப்படையில் நிர்வாகி என்ற அடிப்படையில் எனக்கு தெரியும் ஒரு வைத்தியசாலைக்கு வர வரகின்ற ஃபண்ட் அதாவது வரப்படுகின்ற பணம் அந்த வைத்தியசாலையில் நினைத்தவாறெல்லாம் அவர் அங்கே இருக்கிற டிரெக்டர் பாவிக்க முடியாது அதை அந்த வெல்ஃபேர் சொசைட்டி ஒன்றுக்கு எடுத்து அங்கே ஒவ்வொரு வருடமே

மில்லியன் ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபாய்க்கு சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு உபகரணங்கள் வேண்டி கொடுத்திருப்பதாக கூறப்பட்டது ஆனால் நான் அங்கே போன போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த எந்த ஒரு உபகரணங்களும் அங்கே இருக்கவில்லை அந்த பதினேழு மில்லியன் எங்கே போனான் தெரியவில்லை அதனால் அந்த பிரச்சனைகளை நான் பொதுவழிக்கு கொண்டு வந்த போது ரணிலுடைய அரசாங்கம் என்னை பத்தொன்பது நாட்கள் சிறைக்கு அனுப்பியிருந்தது அதை விட மன்னாரிலே ஒரு குழந்தை ஒரு குழந்தையும் தாயும் இறந்ததற்கு நாட்களாக நீதி கேட்க போனதுக்காக பத்தொன்பது நாட்கள் சிறை சென்றவன் நான் அதனால் தான் மக்கள் விரும்பி நீ இங்கே நின்று கேள்வி கேட்டால் உன்னை அரசாங்கம் கொள்ளுகிறது என்றால் நீ மறுபடியும் பாராளுக்கு பாராளுமன்றத்துக்கு போ என்று சொல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறது ஆனால் இங்கேயும் வந்து இந்த கேள்வியை கேட்கின்ற போது சுகாதார அமைச்சர் சொல்லுகிறார் அது அதாவது போர்ட் சர்டிஃபிகேஷன் அவரிடம் இல்லை அதை சொல்வதற்கு கூட சுகாதார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் சொல்கிறார் போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லை என்பதை தாங்கள் சொல்ல மாட்டோம் என்று

இந்த ஜிஎம்ஓனுடைய பெரிய ஒரு அடிவருடி தெளிவாக சொல்லுகிறேன் குருபரன் அடிவருடி அந்த அரு அடிவருடி அன்றைய தினம் அந்த முஸ்லீம் அம்மாவை பார்க்காததால் சண்டை பிடித்து இரவு பதினொரு மணிக்கு பிரைவேட் ஆம்புலன்ஸிலே கொண்டு போய் நோதோன் மெடிக்கேர் காரில் காட்டியிருக்கிறார்கள் அந்த நோயாளியினுடைய மகன் போய் தெல்லிப்படை போலீஸிலே முறைப்பாடுகளை செய்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதன் பிறகு அவர் டிஐஜியை சந்தித்து அதுக்கு பிறகு போலீஸ் ஆணைக்குழுக்கு வந்து சிஐடிக்கு கூட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் திட்டமிட்ட ரீதியில் பகுதியிலே அந்த ஜிஎம்ஓ என்ற அடிவருடையாக மாயிரணும் அல்லது அந்த அந்த வடக்கு மாநிலத்தில் இருக்கிற நொதோம் பிரவின்ஸ் ஜிஎம்ஓயோ எங்களுடைய சுகாதார அமைச்சரோ யாருமே அதை கட்டுப்படுத்துவதாக இல்லை இவர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் அங்கே கை வைத்தால் அவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள் என்ற ஒரு பயம் இருக்கிறது இந்த ஊழலை ஒழிப்போம் என்று வந்த நீங்கள் இதுவரை காலமே தனி ஒருத்தனாக நான் போராடுகிறேன் ஆனால் நீங்கள் இதுவரையும் இன்றைய பார்த்தால் இன்றைய தினம் எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது அம்பாறை வைத்தியசாலை மறுபடியும் ஒரு முஸ்லீம் வைத்தியசாலை அம்பாறை வைத்தியசாலையிலே வைத்திய அதிகாரிகளுக்கு எதிராக ஜிஎம்ஓஏ என்று ஸ்ட்ரைக் பண்ணுகிறது அப்போது ஒரு ஒரு தொழிற்சங்கங்களிலே ஸ்ட்ரைக் பண்ணுவது பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு ஆபிட்ரேஷன் ஒரு நெகோசியேஷன் அதுக்கு பிறகு ஒரு ஸ்ட்ரைக் என்றது ஒரு இன்ஃபார்ம் பண்ணப்பட வேண்டும் எந்த ஒன்றுமே இல்லாமல் எடுத்த வீச்சுக்கு ஜிஎம்ஓஏ வந்து இந்த இடங்களிலுமே வைத்தியசாலையிலே ஓபிடியை பூட்டுகிறது ஒரு வைத்தியசாலை நிர்வாக நிர்வாகியாக சாவச்சரி ஆதார வைத்தியசாலையிலே அந்த ஜிஎம்ஓடன் சண்டை பிடித்து என்னுடைய தொழிலை இழந்து என்னுடைய நிர்வாக பதவியை இழந்து பத்தொன்பது நாட்கள் நான் சிறைக்கு போய் இன்று வரை நான் போராடி

அதற்கு எனக்கு எதிராக இன்னுமே தீர்மானிக்கப்படவில்லை நான் குறை குறையானவன் அல்லது குற்றஞ்சாட்டவன் என்று இந்த அடிப்படையான விடயங்களை இன்றை பார்த்தால் அம்சி அம்சியினுடைய கொலைக்கான காரணங்களை உங்களுடைய கட்சி சார்ந்தவர் என்பதால் மறைக்கிறீர்கள் வடக்கு மாகாணத்திலே இந்த சா நாயகருடைய அந்த ரணவிரிவனுடைய பிரச்சனையை நான் திருப்பவும் நான் சிங்களத்தில் சொல்லுகிறேன் ஏ ரணவிரிவு அப்பி அப்பி ஹொந்தட கரு காரணம் அப்பே ஜனாதிபதித்துமாக்கிவா ரணவிரிவோ මැරුවේ අපේ රට ඉන්න අපේ ජනතාව කියන කතාව දැ මේ කෝමද මේගොල්ල පාච්ච කරලා යියියියයේ දැන් අපි ජනාවිතුමට මේ මඩ ගනවා. එතකොට එතුමාගේ හිදේ තියෙන්නේ අපිඒ ඒක ඉවරයි ඉවර වෙච්චේ එකක්කාපෝ කතා කරන්න ඕන නෑ අපි මේක නිස්සර ඉහලට ෑරමමු කියලකොට ඒක අපි පාචිකරවා පොල්ටික්කට ඊට අමතට ද මට කියන තියෙන්නේ මට ඒ මේ කිව්වා අපේ නේ ද සොහරට අමචර වසුල් රාන්ට ොලුවරෙන් වසුල් රා මට් මල් වසුල් රා BS. சென்று வேறு எங்களுக்கு அதைப் பற்றி பிரச்சனை இல்லை அதைவிட காணி பிரச்சனையை எடுத்து பார்த்தால் நேற்றைய தினம் இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் நேற்று நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று நான் ஸ்ரீதரன் ஐயா எங்களுடைய கயந்திரமா மனமொத்து மீண்டும் போராடி இருக்கிறோம் அந்த காணி பிரச்சனை தொடர்பான உங்களுடைய அந்த கசட்டை வாபஸ் வாங்குங்கள் என்று இருபத்தி மூன்றாம் தேதி நாங்கள் உங்களுடைய பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம் எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் நாங்கள் அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு யார் அரசாங்கத்துக்கு வாரார்கள் என்பது பிரச்சனை இல்லை வருகின்ற அரசாங்கம் எங்களுக்கு

போன்றவர்கள் சுயேந்தன் போன்றவர் தொடர்பான முறைப்பாடுகள் வரும்போது தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்